அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur hundred feet road Dada Kuppam main ரோட்டிற்கு மிக மிக அருகில் super apartment for sale. Skip பண்ணாமல் முழுவதுமாக பார்க்கவும். Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur hundred feet road Dada Kuppam signal மிக மிக அருகில் இந்த super apartment for sale. Stilt ground floor முழுவதும் car parking, three floors six apartment available. ஒரே ஒரு ஃப்ளாட், அதுவும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ளது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு square feet, two bedroom hall kitchen, west facing, modular kitchen, false ceiling செய்யப்பட்டுள்ளது. டிவி கபோர்ட், ரூம் கபோர்ட் செய்யப்பட்டுள்ளது. Ready to occupy. வாடிக்கையாளரே, மிக மிக மெயினில் இருக்கின்றது, மிகவும் நன்றாக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங். கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் மூன்று மாடி ஆறு வீடுகள் மட்டுமே. த்ரீ ஃப்ளோர்ஸ் சிக்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இன்னும் எக்ஸ் இந்த இடம் கார்டன் வைப்பதற்காக இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த காலி உள்ள இடம் அனைத்துமே நமது காம்பவுண்டில் உள்ள இடம் கார்டன் வைப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்துமே த்ரீ பேஸ் பவர் லைன் அனைத்து வேலையிலும் முடிக்கப்பட்டு விட்டது. Ready to occupy. மொத்தம் ஆறு வீடுகள் அவைலபிள். ஒரே ஒரு வீடு மட்டுமே உள்ளன. லிஃப்ட்டும் ஒர்க்கிங், லிஃப்ட்டு ஃபிட்டிங் செய்யப்பட்டுள்ளது. ஆன் மக் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெடி டு ஆக்குபை. வாடிக்கையாளர் வந்தவுடன் உபயோகப்படுத்த முடியும்.
வாங்க, மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். வாடிக்கையாளர்களே, hall, fall ceiling, T V cupboard work, full teak wood door, balcony சூப்பராக கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இங்கு பாருங்கள், ஸ்டைன்லெஸ் ஸ்டீலில் சேஃப்டி சேஃப்டி கிரில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்டைன்லெஸ் ஸ்டீலில் சேஃப்டி கிரில் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஜஸ்ட் செல்ஃப் கொடுக்கப்பட்டுள்ளது. வாஷிங் பவுடர், ப்ரஷ் எல்லாம் வைத்துக் கொள்வதற்காக. டோரும் நல்ல பெரிய சைஸ் விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. கிச்சன் சூப்பராக கொடுக்கப்பட்டுள்ளது. கிச்சன் ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம்.
ஃபுல்லி வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. Cupboard work. இங்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் செய்யப்பட்டுள்ளது. Attach bathroom. வாடிக்கையாளர் ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் இங்கே பாருங்கள், பிராண்டட் ஃபிட்டிங்ஸ், பாரிவேர் மிரர், இதெல்லாம் கூட பாரிவேர் ஃபிட்டிங்ஸ், பாரிவேர் ஷவர் மற்றும் geyser, V Guard geyser, water heater போடப்பட்டுள்ளது. செகண்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் second bedroom. Common rest room. வாடிக்கையாளர்களே, hundred feet road, Dada Kuppam main road மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். ஸ்டில்ட் முழுவதும் car parking, three floors, six apartment. First ஃப்ளோரில் இந்த வீடு விற்பனை.
Ready to occupy. Lift வசதி உள்ளது, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. மிக அருமையாக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். மொத்தம் ஆறு அப்பார்ட்மெண்ட்ஸ், அதில் இது ஒரே ஒரு ஃப்ளாட் மட்டுமே அவைலபிள் உள்ளது. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.